வணக்கம், நான் Sathish group and Seventh Crown சேனல்ல இருந்து. முதலில் அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். இப்ப நான் எங்க இருக்கேன்னா மதுரை அண்ணா நகர் பகுதியில் உள்ள வெங்கடாசலபதி திருக்கோயில்ல இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல சொர்க்கவாசல் திறக்க போகுது, வாங்க போகலாம். கோவிந்தா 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 கோவிந்தோ கோவிந்தோ
இந்த ஆலமர perumal கோயில்.
கோவிந்தோ கோவிந்தோ. மக்களே, சாமியை பாத்தீங்களா? நல்லபடியா சாமி வந்து பரமபத வாசல் வழியா வந்தாச்சு. இப்ப சாமி வீதி உலா போயிருக்காங்க. நாங்க கருவறையில போய் சாமியை மூலவர் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப மனசு நிறைவா இருக்கு, உங்களுக்கும் நிறைவா இருக்குன்னு நம்புறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Seventh Crown சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.